அந்தோணியாரிடம் வரங்களை வேண்டி பெற்றுக்கொள்ள புனித அந்தோனியார் ஜபமாலையை ஜெபிப்போம் அவரின் அற்புதங்களை தியானித்து சொல்லத்தக்க இந்த நம் வேதனைகளை நம் தேவைகளை ஒப்பு கொடுத்து ஜபமாலை ஜெபிப்போம் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம் விண்ணகத்தில் மன்னகத்தில் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய் ஆவியாரால் கருவுற்று கண்ணி மரியாவிடமிருந்து பிறந்தார்

புனித கத்தோலைக்கு திருவரை நம்புகின்றேன் புண்ணியங்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலைவாழ்வை நம்புகின்றேன் ஆனேன் இந்த முதலாம் அணியில் பதுவை பதியரான தூய அந்தோணியாரே அம்லோர்போவ அன்னையின் அடைக்கலத்தில் பிறந்தவரே உமது தூய கற்பினால் தூய்மையான லீலியே ஐந்து வயதிலேயே உமது கன்னிமையை தூய கன்னிமரியாவுக்கு அர்ப்பணித்தீரே சிலுவை சிதறடித்தவரே நாங்களும் தூய மட்டு உத்தம பக்தி உள்ளவர்களாக மாறும்படியும் நரகத்தின் சாத்தான் எங்களுக்கு செய்யும் எல்லா தீங்கும் உலகும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதி தருளும் ஆமேன் அருணிந்த மரியே வார்ட ஆண்டவர் உருడని பெண்களுக்கு ஆசி பெற்றவ நீரே உம்முடைய திருவைற்றின் கன்னியாயிய இயேசுவும் ஆசி பெற்றவ நீ புனித மரியே இறைவனிதாயே பாவிகளாய் இருக்கிறங்கள்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமென் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியர்க்கும் இரண்டாம் அணியில் பதுவை பதியரான தூய அந்தோனியாரே உலக மாயை விளக்குவதற்காக உயர்குல மகிமையையும் செல்வங்களையும் துறந்து தூய அகஸ்தின் சபையில் சேர்ந்தவரே நாங்களும் உலக நாட்டங்களை வெறுத்து நடக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆமேன் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுணம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றான உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் மூன்றாம் மணியில் பொதுவை பதியரான தூய அந்தோனியாரே இயேசு கிறிஸ்துவுக்காக உமது ரத்தத்தை சிந்த விரும்பி தூய பிரான்சிஸ்கபையை சேர்ந்தவரே நாங்களும் எங்கள் தவ முயற்சிகளை மேற்கொண்டு தூயவராக வாழ எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி பெருக உமது திருமணம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமே அருணிணைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் நான்காம் மணியில் பதுவை பதியரான தூய அந்தோனியாரே உமது தாழ்ச்சியால் நீர் உம்மை உலகிற்கு மறைத்து கொண்டாலும் உலகத்திற்கெல்லாம் உமது திறமையையும் சாமர்த்தியமும் உமது தூய தன்மையும் விளங்கும்படி இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவரே நாங்களும் தாழ்ச்சி புண்ணியத்தை கடைபிடிக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆமேன் என போற்ற ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றான உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை

பாவிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஐந்தாம் அணியில் பதுவை பதியரான தூய் அந்தோனியாரே உண்மையான நற்செய்தியை பரப்புவதற்கு இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவரே அனைத்து மொழிகளை பேசவும் வியப்புக்குரிய அருங்குறிகளை செய்யவும் வரம்பெற்றவரே நாங்களும் இறை வார்த்தையை நல்ல மனதோடு கேட்டு படித்து பலனளிக்கும் வாழ்க்கை வாழ எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமேன் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி பெருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன்

மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆறாம் அணியில் பதுவை பதியரான தூய அந்தோணியாரே இறை அன்பின் மிகுதியால் திருபாலனை உம் கரங்களில் ஏந்தியவரே திவ்ய நற்கருணையை என்னும் அரு சாதனத்தை நாங்கள் நல்ல தயாரிப்புடன் பெற எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்

வேண்டிக்கொள்ளும் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆரியாருக்கும் மாற்று உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை ஏழாம் மணியில் பதுவை பதியரான தூய அந்தோணியாரே திவ்ய நற்கருணையில் உண்மையாகவே இயேசு கிறிஸ்து எழுந்தொளி இருப்பதை எண்பிக்கும்படியாக ஒரு விலங்கையே திவ்ய நற்கருணையை ஆராதிக்கும்படி செய்தவரே நாங்கள் திவ்ய நற்கருணையில் இருக்கிற இயேசுவை பற்றுதலோடு ஆராதிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமீன் ஆமேன் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுணம் விண்ணுல நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதலை தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆனேன் எட்டாம் மணியில் பதுவை பதியறான தூய அந்தோனியாரே அவிசுவாசிகளுக்கும் பாவிகளுக்கும் உமது மறையுரையை கேட்காததால் ஆழ்கடலில் உள்ள மீன்கள் உம் அழைப்பிற்கு பணிந்து உம் மறைவுரையை விருப்பத்துடன் கேட்கும்படி செய்திரே நாங்கள் இறைவார்த்தைக்கு முழு மனதுடன் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமீன் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பேறு உமது ஆட்சி வரக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாடஉணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒன்பதாம் மணியில் பொதுவை பதியரான தூய் அந்தோனியாரே உம் மீது பக்தி கொண்டுள்ளோர்கள் எல்லோரையும் அனைத்து ஆபத்திலிருந்தும் மீட்டு மரணத்திலிருந்தும் பாதுகாக்கிறவரே எங்கள் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் வரும் எல்லா தீமைகளையும் குறிப்பாக முடிவில்லா மரணத்தையும் நாங்கள் விலகும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி பெறுக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதிலாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் இருப்பதாக என்றென்றும்பே பத்தாம் அணியில் பதியரான தூய அந்தோனியாரே மாசில்லாதவர்களுக்கு பாதுகாவலரே ஒரு பெண் பிள்ளையின் நற்பெயரை காப்பாத்ததற்காக அவருடைய பூங்குழந்தையை பேசும்படி செய்தவரே உலகினில் நாங்கள் படும் அனைத்து துன்பங்களிலும் திடம் உள்ளவர்களாயிருக்க எங்கள் ஆன்மாவை எவ்வித இல்லாமல் காப்பாற்றும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுதல் உமது ஆட்சி பெறுக உமது திருமணம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறு எங்கள் ஒன்றான உணவை இன்று எங்களுக்கு தாறும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதலை தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாலிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆகியாருக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆனேன் பதினொன்றாம் மணியில் பதுவை பதியரான தூய் ஆந்தோணியாரே உம் தந்தைக்கு அவதுரை போக்கவும் மரண தீர்வை நீக்கவும் பதுவை பட்டணத்திற்கு மறையாற்றி கொண்டிருந்த போது அற்புதமாக லிஸ்பன் பட்டணத்திலும் இருந்தவரே நாங்கள் எங்களுக்கு வருகிற அனைத்து நிந்தைகளையும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு எங்கள் பகைவர்களை மன்னித்து அன்பு செய்ய எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்து தரும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் பனிரெண்டாம் மணியில் பொதுவை பதியரான தூய அந்தோனியாரே உமது ஜவு தவங்களினாலும் ஆன்ம மீட்பில் உமக்குள்ள ஆவலினாலும் உமது தூய மறையுறையாலும் ஆயிரம் ஆயிரம் அவிசுவாசிகளையும் பாவிகளையும் மனம் திருப்பினவரே நாங்கள் உண்மையாக மனம் திரும்பி இறைவனுக்கு என்றென்றும் சொந்தமாக மாற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலையில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதலை தரலும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் பதிமூன்றாம் மணியில் பதுவை பதியரான தூய் அந்தோனியாரே உலக மீட்பரை போல உமது வாழ்நாள் முழுமையும் ஆன்மாக்களை ஈடேற்ற செலவழித்தவரே நாங்கள் உமது முன் மாதிரிகையை பின்பற்றி எங்கள் வாழ்நாளில் இறைவார்த்தையை ஆவலோடு அடிக்கடி வாசித்து நல்ல மறைவுரைகளை கேட்டுணர்ந்து நீரி வழியில் நடந்து நீர் உமது அந்தி வேளையில் தரிசித்து போல நாங்களும் எங்கள் மரண வேளையில் மரியின் பெயர்களை உச்சரித்து உயிர் துறக்கவும் பின்பற்றி அவர்களை என்றென்றைக்கும் துதிக்கவும் எங்களுக்காக வேண்டி கொள்ளும் ஆமேன் விண்ணுலையில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் ஆட்சி என உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுது எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமே அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் புனித அந்தோனியாரை நோக்கி நவநாள் ஜெபம் புதுமைகள் பல புரிய அருள் பெற்ற தூய அந்தோனியாரே எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்களுக்கு இறைவனின் அருளை பெற்று தாரும் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூய் அந்தோனியாரே துன்பப்படுவோருக்கு துணை புரியும் வள்ளலே ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் நேச தந்தையே இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திற்கு வந்து கூடியுள்ளோம் நீரேந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எம் ஆன்மாவிற்கும் உடலிற்கும் வேண்டிய வரங்களை பெற்று தாரும் இறை அருளை பெற்ற தூய அந்தோணியாரே நாங்கள் உம் வாழ்வை பின்பற்றி எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவண்ணையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நாங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விண்ணுலகம் சேர எங்களுக்கு அருள் பெற்று தாரும் எங்கள் பாதுகாவலரான தூய் அந்தோனியாரே மகிமையில் விளங்கும் தூய லீலியே துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே அழுவோரின் ஆறுதலே உம்மை நாடி நிற்கும் எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும் துன்ப துயரங்களினென்றும் எங்களை காப்பாற்றும் வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத்தாரும் தாரும் அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்விற்கு அறியாது வருந்தும் எமக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் வேலைகளையும் நிலங்களையும் பாதுகாத்தருளும் நீங்காத வியாதிகளை உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால் எங்களிடமிருந்து நீக்கி அருளும் ஆமேன் புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ